Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் வசந்தகுமார் சுஷீலா வசந்தகுமார் தம்பதியினர் மற்றும் குமார் நாராயணன் சந்தியா குமார் அவர்களின் இல்ல திருமண விழாவானது கடந்த இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நடைபெற்றது. சென்னை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தி கிரானட் ஷெரட்டன் மாளிகையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவில் பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலம் மற்றும் நேபாளி நாட்டு அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழில் அதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை சாந்தோமில் உள்ள புனித பேட்ஸ் பள்ளியின் அரங்கில் ஏழை எளிய குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு அன்பின் பாதை அறக்கட்டளையின் சார்ந்த கற்றல் மைய மாணவர்கள் என ஆயிரத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுடன் இந்த திருமண வரவேற்பு விழா தொடர்ந்து நடைபெற்றது. அதன் பின்னர் பல்வேறு வகையான அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இந்த விழாவில் குழந்தைகள், தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் மற்றும் வசந்தகுமார் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.